கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா 49:10 இப்படி சொல்லுகிறது: அவர்கள் பசியாயிருப்பதும் இல்லை, தாகமாயிருப்பதும் இல்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இறங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் விடுவார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை, எவ்வளவு அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் பசியாயிருப்பதில்லை, தாகமாயிருப்பதில்லை. இது ஆண்டவருடைய அனுக்கிரக காலத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர் செய்யக்கூடிய ஒரு காரியம் அது. உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. கடைசியில் அவர் சொல்கிறார் பாருங்கள், அவர்களை நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் விடுவார். நம்மை செழிப்பான தேசத்திலே கொண்டு போய் வைக்கிற ஆண்டவர், செழிப்பான வாழ்வினால் நம்மை நடத்துகிற ஆண்டவர். நான் ஆண்டவருக்கு பிரியமாய் இருந்தால், ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்தால், என்னுடைய வாழ்க்கையில் அவர் செய்யக்கூடிய காரியம், அவர்களுக்கு இறங்குகிறவர் அவர்களை நடத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை நடத்துகிற ஆண்டவருக்கு நான் என்னை அர்ப்பணிக்கும் பொழுது, என்னுடைய வாழ்க்கையை நீரே நடத்தும் ஆண்டவரே என்கிற சிந்தையோடு கூட நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவருடைய நடத்துதலுக்கு நாம் நம்மை முழுமையாக அர்ப்பணிக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே அவராக செய்யக்கூடிய காரியம் நீரூற்றுகள் அண்டையில் கொண்டு போய் நம்மை சேர்க்கிறார். எந்த நாளிலும் குறையற்ற ஒரு வாழ்க்கை, செழிப்பான ஒரு வாழ்க்கை, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, மகிமையான ஒரு வாழ்க்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட வாழ்க்கையினால் நம்மை நடத்தக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். எத்தனை மேலான பாக்கியம் அது, எத்தனை மேலான கிருபை அது. ஆண்டவரே, இந்த பாக்கியத்தை நானும் அனுபவிக்க உம்முடைய பிள்ளைகளாய் தொடர்ந்து இருக்க எனக்கு கிருபை பாராட்டும் ஆண்டவரே என்கிற சிந்தையோடு கூட நம்ம செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, பசி இல்லாத, தாகம் இல்லாத, உஷ்ணம் இல்லாத, வெயில் இல்லாத ஒரு வாழ்க்கையை தந்து எங்களை நடத்துகிறவரே, அதற்கு எங்களை தகுதிப்படுத்தி எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.